வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரைக்குடி ஸ்டைலு. அதில் நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் சோயா ஃப்ரை. சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதற்குரிய பொருள்: அரை ஸ்பூன் சோம்பு தாளிக்கிறதுக்கு, பட்டை சின்ன துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கடல் பாசி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அடுத்து காலிஃப்ளவர் ஒரு கப்பு, பொடியாக பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், தக்காளி 1. அடுத்து குடமிளகா கொஞ்சம் பழுத்த மிளகாவாக நான் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு கலர் மிளகா மாதிரி இருக்கும், கலருக்காக அது ஒரு ஆஃப். சோயா சங்கு இது பார்த்திங்கன்னா ஒரு 15 எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுருங்க. வச்சுட்டு எண்ணெய் அரை குழிக்கரண்டி நான் ஊற்றிருக்கேன். இந்த ஃப்ரைக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். எண்ணெய் காஞ்செடுத்து சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, பட்டை போட்டுட்டேன். அடுத்து வெங்காயம் சேர்த்துடலாம். இந்த பக்கம் அதை தாளித்தமாகட்டும். இந்த ஃப்ரை ரொம்ப அருமையாக இருக்குங்க. காரைக்குடி பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாமி இப்படி ஒரு முறை ஃப்ரை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்துக்கும் உகந்ததாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் அருமையாக இருக்கும். இதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு எந்த அளவுக்கு பொன்னிறமாக பொரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு இந்த ஃப்ரை ருசி அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம தாளித்தம் செய்யும் பொழுது வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம தாளித்தம் செய்யணும். இப்போ தக்காளி, குடமிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். பச்சை கலர் குடமிளகா கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போது இந்த பக்கம் பொரிஞ்சு வந்துடுத்தோம். இந்த பக்கம் நல்லா பொரிஞ்செடுத்தோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது பொரிஞ்சிடும். இந்த சைடு வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் வதக்கி கொடுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற எந்த சைடிஷாக இருந்தாலும் நல்லா வாசம் கொடுக்கும். குழம்புக்கு கூட நீங்கள் ரெடிமேட் பொடி எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. அதில் கலப்படம் இருக்கிறது மட்டும் இல்லை, ருசி, குழம்போட ருசி மனம் கெட்டு போகும். அப்பப்போதைக்கு உங்களுக்கு தேவையான மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்து எடுத்து தனியாக அப்பப்போ நீங்கள் சமைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு மனம் கொடுக்கும். இப்போ சோம்பு பொரிஞ்செடுத்து குடமிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா செவந்து வர நல்லா வதங்கட்டும். இது வந்து ஓரளவுக்கு வதங்கி வரும்போதே நம்ம காலிஃப்ளவரும் சேர்த்து வதக்கணும்னா நல்லா வந்து காலிஃப்ளவர் இந்த வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் எல்லாமே சேர்ந்து ஒரு சேர வதங்கிடும். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டேன். போட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுக்கணும். அப்பப்போ கலந்து கொடுக்காதுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வைங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்து கொடுக்கலாம். இதற்கு வந்து நம்ம மசாலா வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் நான் ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு பொடியை அரைச்சிருப்பேன். தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையுமே. வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துப்பேன். இப்போ 2 ஸ்பூன் எல்லாமே எடுத்தீங்கன்னா வெந்தயம் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா பட்டு போல் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுல நம்ம போட்டோம்னா மனம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லை, கார குழம்பு, சாம்பார் இதற்கெல்லாம் கூட இந்த பொடி வந்து நான் பயன்படுத்துவேன். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கிராமிய முறையில் மண் சட்டியில் வச்ச அந்த ஒரு வாசம் நமக்கு கொடுக்கும். அரை முடி லெமன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக தான் லைட்டாக புளியணும். ஒரு 3 சொட்டு விட்டால் போதும். ரொம்ப விட்டோம்னா புளிப்பு சுவையாகும். ஏன்னா இதில் தக்காளி நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கி எடுத்தோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மற்ற பொருட்களை வந்து சேர்க்கலாம். பொன்னிறமாக வதங்கணும், அது வரைக்கும் வச்சுருக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் வதக்கிறதுக்கு நேரம் கொஞ்சம் எடுக்கும். ஏன்னா வந்து ஒரு பவுலில் தண்ணி விட்டு திருப்பி மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு 5 நிமிஷம் அந்த கொதி தண்ணியிலே நல்லா வெந்துடுத்து பாருங்கள். இது அந்த கொதி தண்ணியிலே வெந்துடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் வதக்கி எடுத்தோம்னா போதுமானது. அதனால் அது அந்த காலிஃப்ளவர், சோயா எல்லாத்தையுமே இப்போ சேர்க்கலாம். ஓரளவுக்கு நிறம் மாறி வருது வெங்காயம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு சோயாவை சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுப்போம். சோயா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதுக்கடுத்து நம்ம காலிஃப்ளவர் சேர்க்கலாம். இப்போ சோயா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெயில் வந்து அப்படியே வதக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். இறக்கும்போது கடைசியாக வந்து கருவேப்பிலை போடலாம். இல்லைன்னா இப்பயே கூட நம்ம அப்படியே கருவேப்பிலை தூவி விட்டு அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். தாளிக்கும் போது நான் போடலை, ஏன்னா அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கணும் கருவேப்பிலை. அதனால் இப்போதைக்கு நான் சேர்க்குறேன். இப்பயே நீங்கள் வந்து மிளகாய்த்தூளும் மிளகுத்தூளும் சேர்க்க வேண்டாம். இது கொஞ்சம் எண்ணெயில் உப்பு கொஞ்சம் போட்டு வதக்கி கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா பொருள்லாம் கடைசியாக நம்ம இறக்குறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி மசாலா பொருள்லாம் சேர்த்து வதக்கி கொடுப்போம்.
இதற்கு வந்து உப்பு, ஏற்கனவே உப்பு தண்ணியில் வேக வச்சோம், அதனால் அரை ஸ்பூன் கம்மியாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில் வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அரை குழிக்கரண்டி எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதிலே வந்து வதக்கி கொடுத்துருக்கோம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா சுருள சுருள இதை வதக்கணும். இப்போ நான் வந்து தட்டு போட்டு மூடியிருக்கேன். தட்டு மூடி வச்சு சமைக்கிறதுனால என்ன பயன் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் நம்ம உள்ளே வச்சுருக்கிற காய்கறி ஆகட்டும் குழம்பாகட்டும் எல்லாமே சீக்கிரம் வெந்துடும். அதனுடைய வாசம் வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளேயே வந்து கொதித்து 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 அந்த காயும் சரி குழம்பும் சரி உள்ளேயே இருக்கிறதுனால சுவையும் ருசியும் மணமும் அதிகமாகவே இருக்கும். இப்போ வந்து நான் மூடி வச்சு கொஞ்ச நேரத்தில் கலந்து விட்டுடலாம். நம்ம சிம்மில் வச்சோம்னா அடுப்புக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நம்ம தண்ணியில் வந்து காலிஃப்ளவரில் வந்து கொதி தண்ணியில் கொஞ்சம் வேக வச்சு எடுத்த பிறகு நம்ம மறுபடியும் தண்ணி சேர்க்கக்கூடாது. காலிஃப்ளவரில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. எண்ணெயிலே தான் இந்த காய் வந்து வதங்கணும். இப்படி ஒரு சைடிஷ் வந்து யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் அடிக்கடி இந்த சைடிஷ் செய்ய சொல்லி வீட்டில் சொல்லுவாங்க. அதுவும் இல்லை, இதை அனைத்திற்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். சாதத்துலேயும் பெரட்டி போட்டு நம்ம லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இன்னுமே வந்து காலிஃப்ளவர் வேகணும். இதில் வந்து நான் கொஞ்சம் போல் அரை முடி லெமன் ஜூஸ் புழிஞ்சிருக்கேன். எலும்பிச்சம் பழச்சாறு வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நான் தட்டுப்பட்டு மூடிடுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு திருப்பியும் கலந்து கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கிட்டோம். உப்பு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த மிளகு, தனி மிளகாய்த்தூள், நான் அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொடுப்போம். நல்லா ஒரு கலர் கொடுக்கும், ருசி மனம் அருமையாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்படியே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். இப்போது காலிஃப்ளவர் சோயா சங்கை நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போட்டுருங்க. கடைசியாக ஒரு பொருள் பட்டர், அவ்வளோதாங்க. ஒரு கொஞ்சம் போல் பட்டர் ஆட் பண்ணி கலந்து விடலாம். நல்ல ஒரு ருசியும் மணமும் கொடுக்கும். இந்த மசாலாவே உங்களுக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
நம்ம வந்து வடைச்சட்டிலையும் சரி தவாலையும் சரி அப்படியே விட்டு ஒரு 5 நிமிடத்துக்கு ஒரு முறை வதக்குனிங்கன்னா சீக்கிரமே நல்ல ஒரு பொன்னிறமாக மாறிடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அருமையாக சூப்பராக காலிஃப்ளவர் சோயா சங்க் ஃப்ரை காரைக்குடி ஸ்டைலில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.